ஒரு ஊரில் ஒரு உழவரும் தனது மகனும் தங்கள் கழுதையை சந்தையில் விற்கப் புறப்பட்டனர். வழியில் இருந்த மக்கள் பலரும் இவர்களை பார்த்து விமர்சனம் செய்தனர். கழுதை காலியாக இருப்பதை பார்த்து, ஏன் சும்மா நடக்கிறீர்கள் என்று சிரித்தார்கள். மகன் மட்டும் ஏறிய போது, வயதான தந்தையை ஏன் நடக்க சொல்கிறாய் என்று கோபப்பட்டார்கள். உழவர் மட்டும் ஏறிய போது, சின்ன பிள்ளையை நடக்க சொல்கிறாரே என்று விமர்சித்தார்கள். இருவரும் ஏறிய போது, பாவப்பட்ட கழுதைக்கு ஏன் சுமை கொடுக்கிறீர்கள் என்று அலறினார்கள். எல்லோரையும் திருப்திப்படுத்த நினைத்த உழவர் கடைசியில் மகனுடன் சேர்ந்து கழுதையின் கால்களை கட்டி அதை ஒரு தடியில் தூக்கிக் கொண்டு நடந்தார். சந்தை அருகே வந்தபோது பயந்து போன கழுதை உதைத்து கட்டு நழுவி ஆற்றில் விழுந்து இறந்தது. எல்லோரையும் திருப்திப்படுத்த முயன்றதால் உழவர் கழுதையை இழந்து எல்லாவற்றையும் இழந்தார். நீதி: உலகத்தில் உள்ள அத்தனை பேரையும் திருப்திப்படுத்த ஒருபோதும் முயற்சி செய்யாதே. நீ யார், உன் நோக்கம் என்ன என்பதில் உறுதியாக இரு. நன்றி.